உலகமெங்கும் வாழும் அனைத்து நண்பர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இரட்டை குழந்தைகளோ, இந்த புனர்பூச நட்சத்திரத்தை குழந்தை பிறந்தா ரொம்ப மிக சக்தி வாய்ந்த புனர்பூச நட்சத்திரம், அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு மிக அழகான அதிர்ஷ்டமான பெயர்கள் எப்படி அமைப்பது? முதல்ல அந்த குழந்தை பிறந்த ஜாதகத்தை துல்லியமாக கணிக்கணும். வேத ஜோதிடத்துலேயும் கேபி ஸ்டில்லர் அஸ்ட்ராலஜிலையும் ரொம்ப துல்லியமாக கணிச்சு அந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பலமானது அப்படின்னு பார்த்து அந்த கிரக பலத்துக்கு தகுந்த மாதிரி பேர் வைக்கணும். அதே சமயம் அந்த கிரக பலம்ங்கிறது அந்த ஜாதகர் எந்த துறையை நோக்கி செல்வார் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக கவனிக்கணும். உதாரணமாக புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தாவே தமிழ் முறை பிரகாரம் பார்த்திங்கன்னா ப்ரொனவுன்சியேஷன் சொல்லக்கூடியது கே, கோ, அதாவது கே அப்படின்னா கேசவன், கோனா கோபால், ஹானா ஹரிஹரன், இந்த மாதிரி ஹிரண், இந்த மாதிரி கௌதம், இந்த மாதிரி நிறைய அந்த எழுத்துக்கள் வரும். இப்போ ஈ வரிசையில் இளமாறன், இளங்கோ இப்படி கூட வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து முதல் எழுத்துக்கள், ப்ரொனவுன்சியேஷன் சொல்லக்கூடிய முதல் எழுத்துக்கள். அதே ஆங்கிலத்தில், இது தமிழில் முடிஞ்சதுன்னா அடுத்தது ஆங்கிலத்தில் அது எப்படி வரும்? ஜிஓ முதல் எழுத்தாக வர்றது, ஃபஸ்ட் எழுத்து ஜி, செகண்ட் எழுத்து O, GO, HA, HI, HR, HY, KE, KH, KO, EL, ES, IL, IN. இதுதான் வந்து முதல் எழுத்துக்களாக ஒவ்வொன்றும். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த டபுள் டபுள் எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக வரும்போது அந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி தான் புனர்பூச நட்சத்திரத்துக்கு அற்புதமான குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இப்படி தான் பேர் அமைக்கணும். இருந்தாலும் அதில் ஒருவேளை அந்த ஜாதகத்தில் இந்த நட்சத்திரத்தை விட மற்ற கிரக பலம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அந்த கிரக பலத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்ம பேர் அற்புதமாக அமைக்கலாம். ஆனால் மொத்தத்தில் அந்த ஜாதகத்துக்கு பேர் வைக்கணும்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ரெட்டை குழந்தைகளோ எப்படிப்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு நம்ம பேர் அமைக்க வேண்டியது முதல்ல கிரகத்தை முதல்ல ஜாதகத்தை முழுமையாக கணித்து கிரக சுத்தம் பார்த்து கிரக பலம் எப்படி இருக்குதுங்கிறத கணித்து அதுக்கப்புறம் கிரக தொடர்புகள் பாவ தொடர்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறது, எந்த துறையில் அந்த குழந்தை படிக்கும், எந்த துறையில் அந்த குழந்தை சாதிக்கும், எந்த துறையில் அவருக்கு மைனஸாக இருக்குது, அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்து கவனித்து அந்த குழந்தை ஜாதக பிரகாரம் தாய் தந்தைக்கு, அடுத்தது சுற்றத்தாருக்கு, உறவு முறைகளுக்கு அனைவருக்கும் சிறப்பாக இருக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான பேர்களாக ரொம்ப அழகான பேராக தேர்ந்தெடுத்து ஜாதகத்துக்கு பேர் வைக்கணும். மிக முக்கியமாக அந்த பேர் வைக்கும்போது வெறும் நம்பரை மட்டும், நம்பராலஜியை மட்டும், பெயர் என்னுடைய உதாரணமாக ராஜா ஆறுங்கிறது 2ஆம் நம்பரு, ஏங்கிறது 1ஆம் நம்பரு, ஜேங்கிறது 1ஆம் நம்பரு, ஏங்கிறது 1ஆம் நம்பரு, ஆக இது கூட்டினோம்னா ஒரு 5ஆம் நம்பரு, அப்படி பேர் வைக்கக்கூடாது. பெயர் எண் கூட்டு எண் மட்டும், பெயர் கூட்டு எண்ணை மட்டும் வச்சு அந்த பேர் அமைக்கக்கூடாது, அது தவறு. அதுக்கு பதிலாக பெயர் எண், விதி எண், ஹீப்ரு பிரமிடு எண், சக்தி சூட்சம எண், முப்பரிமாண எண், இது எல்லாத்தையும் அந்த பேரில் வந்து நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா அவரவர்களுடைய பெயர் அவரவர்களுடைய காயத்ரி மந்திரம். வாழ்க்கையில் ஒரு தடவை வைக்கிற பேரை ரொம்ப தெளிவாக அழகாக வளர்ச்சியாக வச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக பிரமாதமாக இருக்கும். ரைட்டாக பாருங்கள், அந்த மாதிரி தான் பேர் வைக்கணும். நீங்கள் அப்படிப்பட்ட பெயர்கள் வைக்கணும்னா நீங்கள் என்னுடைய கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தை பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த இடம், மிகச்சரியாக பிறந்த இடம் கொடுக்கணும். அடுத்தது தாய் தந்தையினுடைய பெயர், இதை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நம்ம ரொம்ப பர்ஃபெக்டான பெயராக நான் ஆயிரக்கணக்கான பேர் தருவேன். அதுலேயும் ரொம்ப சூப்பரான பெயர்கள் நிறையா இருக்கும். அதாவது சிலர் வந்து கடவுள் வழிபாடு செஞ்சு கடவுள் முருகனுடைய பேர் வைக்கலாம், இல்லை விஷ்ணுவோட பேர் வைக்கலாம், இல்லை ஈஸ்வருடைய பேர் வைக்கலாம். இந்த மாதிரி கடவுள் பேர், மகாலட்சுமி பேர் வைக்கலாம், சரஸ்வதி பேர் வைக்கலாம், சக்தியோட பேர் வைக்கலாம். இப்படி பலவிதமாக வேண்டுதல்கள் வச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெயர்களை எடுத்து தெளிவுபடுத்தி வைக்கணும். ரைட்டாக பாருங்கள், அவசரப்பட்டு ஒரு பேரை டக்குன்னு வச்சிடக்கூடாது. ஏன்னா பேர் மட்டும் ரொம்ப துல்லியமாக அமைச்சிட்டா அந்த குழந்தையுடைய எதிர்காலம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அற்புதமான நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைக்கணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.